ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம நெல்லந்தோட்டத்தை பார்க்கலாம். நெல்லந்தோட்டத்தில் விளைஞ்ச நெல்லில் நம்ம வீட்டுக்கு தேவையான அரிசியை எப்படி எடுக்கோங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. இது நம்ம நெல்லந்தோட்டங்க. அழகாக ஏறு பூட்டி ஆழமாய் உழு உழுது மேலால நெல் விதைச்சி ஏழு நாள் ஆனால் முளைக்கிற நெல்லம்பயிர்களை கண்ணுக்கு கண்ணாக நீர் விட்டு உரமிட்டு வளர்த்தி அதை ஐம்பது நாளில் பிடுங்கி அப்படியே வேறு வயலில் நடுவோங்க. நடுற நெல்லம்பயிர் அங்கே இருக்கிற மண் வளத்துக்கும் நீர் வளத்துக்கும் ஏற்றால் போல் வளருங்க. அந்த வளர்கிற நெல் பயிரிலிருந்து வளர்கிற நெல்மணிகள் தான் இந்த கதிருங்க. நம்ம போடுற ரகத்தை பொறுத்து நாட்கள் மாறுங்க. பாருங்கள், நம்ம நெல்லங்காடு விளைஞ்சது இது. இதில் நம்மளுக்கு தேவையான நெல் கதிரை எடுத்து வீட்டுக்கு பேக்கப் பண்ணிட வேண்டியது தான். பாருங்கள், நம்ம நெல்லங்காட்டோட ஓவர் வியூ. மிஷின் விட்டு தாங்க அறுத்துக்கிறது. பாருங்க, சீட்ஸுக்கு விட்டோம் அப்படின்னா அவங்களே நெல் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான நெல்லை வச்சுக்கிட்டு மீதி எல்லாம் விற்பனைக்கு விட்டுறலாங்க. நம்ம வீட்டுக்கு தேவையாக ஒரு பத்து மூட்டை வச்சுருந்தோங்க. அதை மூட்டையில் பிடிச்சி வச்சுருந்தோம். நம்ம காம்பவுண்டுக்கு வெளியே ஒரு தொட்டி இருக்குங்க. அந்த தொட்டியில் நெல் ஊற போட்டுக்கிறோம். இந்த தொட்டி ஆக்சுவலாக பத்து மூட்டை நெல் பிடிக்குங்க. பத்து மூட்டை நெல்லையும் இந்த தொட்டியில் கொட்டி சமன்படுத்திக்கிட்டோம். சமன்படுத்தி தண்ணியை விட்டுறணுங்க. நம்ம காலையில் வேவிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம்னா முந்தின நாள் நைட்டே வந்து நாம் தண்ணி வந்து விட்டுறணுங்க. நெல் ஃபுல்லும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டோம் அப்படின்னா நெல் ஊறிக்கும். ஊறின நெல்லைத்தான் வந்து காலையில் வேவிக்கணுங்க. நாங்கள் காலையில் அஞ்சு மணிக்கே வந்து நெல் வேக வைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. பாருங்கள், இப்போ அஞ்சாறு பேட்ச் எடுத்து கொட்டியாச்சு. ஊறின நெல் எப்படி இருக்குது அப்படின்னு ஊறின நெல்லை அடுத்த பேட்சுக்காக எடுத்து வச்சுருக்காங்க கொட்டுறக்கு ரெடியாக. இவ்வளோ நெல் தாங்க இருக்குது, மீதி நெல்லெல்லாம் வேவிச்சாச்சு. இதுதான் நாங்கள் கூட்டியிருக்க அடுப்புங்க. அடுப்புக்கு ஒரே சைஸ் கல்லை பார்த்து எடுத்துக்கணுங்க, அப்போ தான் அடுப்பு சவுனாக இருக்கும். இது வந்து நெல் வேவிக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற கொப்பரைங்க. இது ஒரு மூட்டை பிடிக்குங்க. பத்து மூட்டை ஊற போட்டிருக்கோம் அப்படின்னா பன்னெண்டு கொப்பரையாக எடுத்துக்கிறது, தூக்க முடியாது இல்லை அப்படின்னா. பாருங்க, அடுப்பு வந்து நம்ம சவுனாக கூட்டிக்கணுங்க, இல்லைனா வந்து ஸ்லிப் ஆயிரும். விறகுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தென்னை மட்டையே யூஸ் பண்ணிக்கிறது. மொதல் பேட்சுக்கு தீ கொஞ்சம் கம்மியாக எரியுங்க, அடுத்த பேட்சுக்கெல்லாம் வந்து பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிரும். பாருங்களேன், நெல் வெந்துருச்சா அப்படி அப்படின்னு எப்படி பார்க்கறது அப்படின்னா அந்த நெல்லை மேலாப்பில் வர ஆவிதாங்க. ஈவனாக எல்லா பக்கமுமே வரணுங்க. ஆவி வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. தென்னை மட்டை அப்படியே கலந்தோடு இருக்கிற மட்டையை எடுத்து கொண்டு வந்து வச்சு யூஸ் பண்ணிக்குவோங்க. மூணு சைடு நாலு சைடுமே எரிச்சுக்கலாம் தீ. நாம் எரிக்கிற ஸ்பீட்டை பொறுத்து குயிக்காக நெல் வேகுங்க. பாருங்க, இப்போ அதிகமாக ஆவி வர ஆரம்பிச்சிருக்கு. சென்ட்ரல் ஆவி வந்தால் நீ எடுத்துருவாங்கங்க. பாருங்க, தீயை மட்டும் நம்ம பார்த்து கவனமாக உள்ளே தள்ளிக்கிட்டே இருக்கணுங்க. வெளியே வந்துருச்சு அப்படின்னா நம்ம கை காலில் பட்டு அது சுற்றும். ஆக்சுவலாக எதுக்காக நேரமே வேவிக்கிறாங்க அப்படின்னா, சூரிய ஒளி வந்துருச்சுன்னா அந்த சூரிய ஹீட்டுக்கும் அடுப்பில் இருக்கிற ஹீட்டுக்கும் நம்மளுக்கு ஒரு மார்க் இருக்குங்க. நேரமே குளிர்ந்த நேரத்தில் வேவிச்சிட்டோன்னா வேலையும் ஆகும், குயிக்காக வேலையும் முடியுங்க. ஈவனாக நெல் வர ஆரம்பிச்சிருச்சு. இது வேவிச்ச கொட்டுன்னா நெல்லுங்க. இது ஃபுல்லும் வேவிச்சிட்டாங்க. ஏழு எட்டு கொப்பரை கொட்டியிருக்காங்கங்க. பாருங்கள் வேவிச்ச நெல் எப்படி இருக்குது அப்படின்னு. தீ வந்து நாம் எடுக்கும்போது கொஞ்சம் வெளியே இழுத்து வச்சிட்டோம்னா தீ வந்து அவிஞ்சுக்குங்க. அப்புறம் உள்ளே தள்ளிக்கலாம். எடுக்கிறாங்கங்க.
அந்த ரெண்டு சைடு இருக்க இது அந்த கேப்பில் வந்து ரெண்டு மரத்தை சொருவிக்குவாங்கங்க. சொருவி ரெண்டு ஆள் தூக்குவாங்க. ஜென்ஸ் அப்படின்னா ஈஸியாக தூக்கிடுவாங்க, லேடிஸ்னால தூக்க முடியாது. அதனால நெல் வேவிக்கும்போது கண்டிப்பாக ரெண்டு ஜென்ஸ் வேணுங்க. பாருங்கள், ரெண்டு சைடும் ரெண்டு மரத்தை நல்லா ஹெவி மரமாக போட்டுக்குவாங்க. வெயிட்டு தாங்கணுங்க. தீயை கம்மி பண்ணுறாங்க, சூடு கைக்கு படும் அப்படிங்கிறக்காக. தூக்கும்போது ரொம்ப கவனமாக தூக்கணுங்க. அடுப்பில் இருக்கிற தீயும் நம்ம மேலே படாமல், அந்த சூடு நம்ம மேலே அடிக்காமல் பார்த்து தூக்கணுங்க. அவ்வளோதான். இது ரக்கைங்க, உலக்கைன்னு சொல்லுவோம். அது லீப்பருங்க. தூக்கி பார்த்து கொட்டணுங்க. கொட்டுறாங்க. அவ்வளவுதான், கொட்டியாச்சு. கொட்டும்போது நம்ம காலையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணுங்க. அந்த தண்ணி எக்ஸஸாக இருக்கிற தண்ணி வெளியே வரும். அந்த தண்ணி பட்டால் கை காலில் கொப்பளம் வந்துருங்க. பழையபடி அடுப்பில் வைக்கிறாங்க அடுத்த பேட்சுக்காக. இனி மீதமே ஒரு ரெண்டு மூணு பேட்ச் தான் ஆகுங்க. அடுப்பில் கொப்பரையை வச்சதையும் தண்ணி ஊற்றிடணுங்க. தண்ணி இப்போ ஒரு அறுபது எழுபது கிலோ வந்து அரிசி போடுறோம் அப்படின்னா வந்து ஒரு அரைக்குடம் தண்ணிக்கு மேலே ஊற்றணுங்க. தண்ணி ஊற்றி நெல் வந்து நாம் கரெக்டாக அரைச்சி போடுறதுல அதுலேயும் கொஞ்சம் தண்ணி வருங்க, நெல்லுலேயும் தண்ணி வரும். நாம் பார்த்து கனெக்ட் பண்ணி ஊற்றிக்கலாம். இனி நெல்லை ஃபில் பண்ண வேண்டியது தாங்க. பாருங்கள், நெல்லை ஃபில் பண்ணுறாங்க. ஒரு மூட்டை கரெக்டாக பிடிக்குங்க இந்த கொப்பரை. ஒரு மூட்டை போட்டு வேக வைக்கிறது இல்லை, தூக்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறக்காக நாங்கள் அளவாக போட்டுக்கிறதுங்க. ஒரு ஆள் எடுத்து கொடுக்க கொடுக்க ஒரு ஆள் கொட்டுறாங்க. இன்னும் கட்டை விறகாக இருந்தால் தீ நல்லா எரியுங்க. வேப்பங்கட்டை இந்த கட்டைகளையெல்லாம் வச்சோம்னா நல்லா எரியும்.
நாம் நல்லா ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா தீயை வந்து எரிக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு கொப்பரை வேகிறதுக்கு ஒரு twenty minutes maximum twenty minutes தான் ஆகுங்க. நல்லா ஃபில் பண்ணிவிட்டு ஈக் ஈவனாக பண்ணி விடுறாங்க. மேலே சாக்கு ஒன்று போட்டு மூடணுங்க. சாக்கு எதுக்கு போட்டு மூடுறோம் அப்படின்னா ஹீட் ஏகமாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு அதை மூடி வச்சா குயிக்காக வெந்துருங்க. ஈரச்சாக்கு தண்ணியில் நனைச்சி எடுத்து போட்டு மூடுவாங்கங்க. ம் மூடுறாங்க பாருங்கள். அது கேப்பு விடாமல் கரெக்டாக வந்து அமுத்தி விட்டுறணும். அப்போ தான் ஆவியே ஈக்குவலாக வரும். ம் இனி தீ எரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அவ்வளவுதான். தீ எரிக்கிறதுல தாங்க இருக்குது வேலை. கட கட கடன்னு முடிஞ்சிருங்க. அவ்வளோதான். பாருங்க, வர தென்னை மட்டைனாவே நல்லா தீ எரியுங்க. ஸ்பீடு பண்ணுங்க ஸ்பீடு பண்ணுங்கன்னு ஸ்பீடு பண்ணிகிட்ருக்காங்கங்க. வெயில் அதிகமாகிட்டா வேவிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த குளிர்ந்த நேரத்தில் வேவிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு பாடி ஹீட் ஆகாதுங்க. ம் நம்ம தீ பாய்ஸ் மாரி ஆரம்பிச்சிட்டாங்கங்க. எப்படி எரியுதுன்னு பாருங்கள் தீ.
இந்த வேவிச்ச நல்லா வந்து சாக்கு போட்டு மூடிடணுங்க. சாக்கு போட்டு எதுக்காக மூடுறோம் அப்படின்னா, ஏதாச்சும் க வேகாத நெல் இருந்தாலும் வெந்துருமாமாங்க, க அந்த ஹீட்டுக்கே வெந்துடும் அப்படிம்பாங்க. நாம் எதுக்காக எடுத்து அப்படியே கும்மியாக கொட்டியிருக்கோம் அப்படின்னா, அந்த நாம் வேவிக்கிறப்போ தண்ணி ஊற்றுறோம் இல்லைங்களா, அதில் எக்ஸஸாக தண்ணி இருந்தாலும் வெளியே வந்துடும். நெல் கொஞ்சம் அந்த என்ன சொல்கிற பொழு பொழு பொழுன்னு இருக்குங்க எடுத்து போடுறக்கும். பதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்து கொட்டுறக்கு ஆவி வாரது இன்னொரு பதம். அந்த முனையில் வந்து நெல்லோட நுனிப்பகுதி வந்து உள்ளுக்குள்ளே அரிசி தெரியுங்க, வெடிச்சிருக்கும். இதுதான் பதங்க. நெல் வேவிக்கிற அப்போ ஒரு ஸ்மெல் வருங்க. அப்பா ஸ்மெல்லே சூப்பராக இருக்குங்க. யார் யாருக்கு இந்த ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். நெல் ஃபுல்லுமே வேவிச்சாச்சுங்க. வேவிச்ச நெல் ஃபுல்லும் இவ்வளவு தான். நாங்கள் எங்கள் வீட்டில் ரெண்டாவது கேட்டுக்கு பக்கத்தால் கொட்டியிருக்கோங்க. அதை அப்படியே உள்ளுக்குள்ளே வாசல் பகுதியில் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பாருங்கள், எடுத்து ஏகமாக ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நெல்லுங்க ஈரம் இருக்கும்போது லைட்டாக வெயிலில் போட்டு ஈரம் சுத்தமாக காஞ்சதையும் நிழலில் போட்டோம் அப்படின்னா நெல் வந்து குருணை அதிகம் வராது அரிசிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வீட்டில் வெளியே இருக்கிற இந்த சிட் அவுட் ஏரியாவில் வந்து நெல்லை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோங்க. வெயிலில் மேக்ஸிமம் விடக்கூடாது, வெயிலில் விட்டால் குருணை அதிகம் வருங்க. ஏரியா அதிகம் இருக்கிறவங்க நல்லா க ஸ்ப்ரெட் ப ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். பத்து மூட்டை நெல்லுக்கு இந்த ஏரியாவே ஓகே தானுங்க. பாருங்களேன், இதில் ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாங்க, என்ன எங்ககிட்ட நூற்றி இருபத்தி நாலு கிலோ மூட்டை, அறுபது அறுபது மூட்டை சேர்ந்தா ஒரு சலவை அப்படின்னு சொல்லுவாங்க. அறுபது கிலோ வந்து நெல், ரெண்டு கிலோ வந்து சாக்கடை, அந்த ஈரப்பதம் அதுக்காக கழிக்கிறேன்னு சொல்லி நூற்றி இருபத்தி நாலு கிலோ பிடிப்பாங்கங்க. நூற்றி அறுபத்தி இருபத்தி நாலு கிலோ வந்து ஒரு சலகை. ஒரு சலவையோட ரேட்டு என்ன அப்படின்னிங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு முந்நூறுக்கு வந்து பிடிப்பாங்கங்க. இந்த நூற்றி இருபத்தி நாலு கிலோவை இப்படி வேக வச்சு நாம் அரிசியாக பண்ணுனா எவ்வளோ அரிசி வரும்னு தெரியுங்களாங்க? குறைஞ்சது எண்பது கிலோ தொண்ணூறு கிலோ, எண்பது டு தொண்ணூறு கிலோ வரலாமுங்க. நாம் எழுபத்தி அஞ்சு கிலோ மூட்டை கடையில் என்ன ரேட்டுக்கு வாங்குறோம்னு தெரியுங்களா? நாலாயிரத்தி எழுநூறுவா நாலாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு வாங்குகிறோம் புது அரிசி.
இதில் நம்மளுக்கு வார தவிடு இதெல்லாமே வந்து நம்ம வீட்டு மாட்டுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அது இல்லாமல் மாடெல்லாம் எக்ஸஸ் தான், தவிடெல்லாம் எக்ஸஸ் தான். விவசாயிகளுக்கும் எண்ட் யூசர் யார் இது க மக்களுக்கும் எந்த யூஸும் இல்லைங்க. நடுவில் இருக்கிற மக்கள் தான் சம்பாதிச்சுட்டு போகிறாங்க. ஏன் வீட்டுக்கு தேவையான அரிசியை நீங்களே வச்சுக்கலாமே, நீங்கள் ஏன் விலைக்கு வாங்குறீங்க அப்படின்னு கேட்கலாம். நம்ம நாக்கு ஒரு விஷயத்துக்கு பழகிட்டா மாறாதுங்க. சன்ன நக ரக அரிசியை சாப்பிட்டு பழகி நம்ம தோட்டத்தில் விளையிற அரிசியை சாப்பிட மறுக்குது. இது வந்து கொஞ்சம் சாப்பாடு பெருசாக இருக்குங்க. இதுக்கேற்ற மாதிரிக்கு நம்ம குழம்பு டேஸ்ட்டை மாற்றிக்கிட்டோம்னா இதையும் சாப்பிட்டுக்கலாம். இதை சாப்பிட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு நஞ்சில்லாத சாப்பாடு அப்படிங்கிற ஒரு திருப்தியிலையாவது நம்ம சாப்பிட்டுக்கலாமுங்க. நாமளே விளைவிக்கிறோம், நாமளே அரைக்கிறோம், நாமளே நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையானதை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற திருப்தியிலையாவது நாம் சாப்பிட்லாம். இதை நாங்கள் இட்லிக்கு யூஸ் பண்ணிக்குவோங்க. ஒவ்வொரு டைம் சாப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், ஏகமாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்ருக்காங்க, அள்ளி கொட்டிகிட்ருக்காங்க. இதை அள்ளி கொட்டி ஏகமாக தொலவி விடணுங்க. ஒரு நாளைக்கு நாலு டைம் அஞ்சு டைம் தொலாவி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் கீழ் நெல் மேலேயும் மேல் நெல் கீழேயும் வரும். அந்த ஈரப்பதம் ஃபுல்லும் காயும். பாருங்கள், இப்படி கையில் ஸ்ப்ரெட் பண்ணணும் கொட்டின நெல்லை. ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் வந்து காஞ்சிச்சு அப்படின்னா அந்த நெல்மணி எடுத்து வாயில் கடிச்சோம்னா காஞ்சா படக்கு அப்படின்னு கடி க வருங்க. தேய்ச்சி பார்த்தோம்னாலும் தெரியும் ஈரப்பதம் இருக்கா இல்லையா அப்படின்னு. நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரிசி அரைக்கணுங்க. இல்லைன்னா அரிசி புழுக்கூடு பிடிச்சிரும். ஒரு வருஷத்துக்கு தேவையான அரிசி இல்லைங்களா, நம்ம ரெண்டு நாள் சேர்த்தியே விட்டு அரைச்சிக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லைங்க. இங்கே வாங்க, அங்கே தொலாவிட்டுருக்காங்க. இந்த பகுதியில் தான் நாம் வேவிச்ச நெல்லை கொட்டி இருந்தோங்க. அங்கே க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்கங்க. இந்த நெல் ஃபுல்லுமே உள்ளே எடுத்து கொட்டிட்டாங்க பாசலுக்குள்ளே. மொத்த நெல்லுமே இவ்வளவுதாங்க. ஏகமாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இனி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து நாலு டைம் அஞ்சு டைம் வந்து நாம் ஏகமாக தொலாவி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிக்கலாங்க. இந்த பிளேஸ் தாங்க நம்ம வேக வச்ச பிளேஸு. இந்த தொட்டியில் தான் ஊற போட்டிருந்தோம். இந்த நேர் தான் கொட்டியிருந்தோம். அப்படியே உள்ளே எடுத்துக்கிட்டாச்சுங்க. உள்ளே எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு.
ஏகமாக தொலாவியும் விட்டுட்டாங்கங்க. இன்னும் இந்த சைடு இருக்கிற நெல் மட்டும்தான் வந்து இன்னும் தொலாவாமல் இருக்குது. சரி நம்மால் தொலாவ சொல்லிடலாம் அப்படின்னு தொலாவ சொன்னால் பாருங்களேன், என்னமோ தொலைஞ்சு போனதை கண்டுபிடிக்கிறா அப்படி. கை விரல் பாருங்களேன், ஏகமாக ஸ்ப்ரெட் பண்ணணுங்க. நம்ம ஆளுக்கு வரலைங்க. சரி ரைட்டு அப்படின்ட்டு விட்டுட்டு போயாச்சுங்க. ஐ ஐ தொலாவுற ஸ்டைல் பாருங்களேன். இவர் நம்ம வீட்டில் ஹெல்ப்புக்கு இருக்கிறவருங்க, நம்ம வீட்லேயே தான் இருப்பார். கோலம் போடுறாருங்க. சரி ஓகே, வாங்க பார்க்கலாம். நடக்கிறதுக்கு கொஞ்சம் இடைஞ்சல் இல்லாத மாதிரிக்கு கேப் விட்டு ஏகமாக தொலாவிக்கிட்டோங்க. ஃபுல்லுமே தொலாவியாச்சு பாருங்களேன். இவ்வளவுதாங்க. ஊற வச்சு வேவிச்சு காய வச்சோம் அப்படின்னா அதிலிருந்து ஸ்ட்ரைட்டாக அரிசி எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாங்க. நம்ம நாக்கு வந்து ஒன்றுக்கு அடிக்ட் ஆகிட்டு அதிலிருந்து மாறுறது தான் ரொம்ப கஷ்டங்க. நம்ம குழந்தைகளுக்கு வந்து இப்படி நஞ்சில்லாத பொருட்களை கொடுத்து பழக்கணுங்க. நாம் ஃபஸ்ட்டு மாறினா தான் நம்ம குழந்தைங்க நம்ம மாறுங்க. நம்ம வீட்டுக்கு தேவையானதை நாமளே விளைவிச்சு ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்கலாமுங்க. பாருங்க, அவ்வளவுதான். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. எப்படி இருக்குது, என்ன பயனுள்ள தகவலாக இருந்ததா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. ரொம்ப நன்றிங்க.